வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒவ்வொரு மாதமும் ரூபாய் பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா ஸ்டைஃபண்டோட உங்களுக்கு ஃப்ரீ டிப்ளமோ கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். யார் யார் கலந்து கொள்ளலாம், என்ன குவாலிஃபிகேஷன், எந்த லொக்கேஷனில் இந்த ட்ரைனிங் நடக்குது, மற்ற விவரங்களை ஃபுல்லாக வாங்க பார்த்துடலாம். இந்த ஃப்ரீ கோர்சஸில் ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத், அதாவது மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணவங்க, ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணவங்க இதற்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த ட்ரைனிங்கோட லொக்கேஷன் எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல நடக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பாடி, செகண்ட் ஒன் அம்பத்தூர். இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க இதற்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே அப் டு இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. கோர்ஸோட டூரேஷன், அதாவது எத்தனை வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது மூணு வருஷத்துக்குள்ளே இதோட டூரேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு மாதம் மாதம் ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா ஒவ்வொரு மாதம் கிடைக்கும். இது போக அட்டனன்ஸ் போனஸ் ஐநூறுரூவா. மொத்தம் ஓவராலாக உங்களுக்கு மாதம் பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி ரூபா வரைக்கும் ஸ்டைஃபன் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா த்ரீ டைம் உங்களுக்கு ஃப்ரீ ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஃப்ரீ அக்காமடேஷன், அதாவது ரூமும் இவங்க ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இது போக free uniform and shoe, free coverage for medical insurance, free transport. இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண பிறகு உங்களுக்கு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்பிளேயில் அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. இல்லை அவங்க கால் பிக் பண்ணலன்னா செகண்ட் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ் ரிலேட்டடாக அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச இதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இதை ஷேர் பண்ணுங்கள்.